ஆகாசு இந்த கறி சிக்கனு மட்டன்லாம் வாங்கி வந்திருக்கேன். இதெல்லாம் கொண்டு போய் அத்தைகிட்ட கொடு.
வாங்கியாந்தாச்சா?
எல்லாம் வாங்கியாந்தாச்சு.
கறி எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
கறி ரெண்டரை கிலோ, சிக்கனு ரெண்டு கிலோ.
சிக்கன் ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். இதை வந்து அப்படியே பொரிச்சுக்கிட வேண்டியதான். ஒரு ரெண்டரை கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். இது மட்டன் பிரியாணி செய்ய, இது தாளிச்சா செய்கிறதுக்கு.
ஹலோ.
ஒரு சுவரொட்டி வச்சு காலை சாப்பாடு அப்படியே இட்லி செஞ்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் தேங்காய் சட்னி பொடி இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு வேலையாக பார்க்கலாம். முட்டையெல்லாம் வச்சாச்சு. காலையிலே ஒவ்வொரு வேலையாக முடிச்சுக்கிட வேண்டியதுதான். அப்புறம் தக்காளி ஜாம் செஞ்சுருக்கேன். இது நல்லா சூப்பராக இருக்கும். பிரியாணி வச்சோம்னா இது கொஞ்சம் ஸ்வீட் வைக்கணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஒயிட் ரைஸுக்கு தண்ணி கொதிக்க விட்ருக்கேன். இது ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு வருவோம். நல்லா கறியெல்லாம் அலசி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ வேக வச்சுக்கிறேன். உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஈரல் வாங்கி கொஞ்சமாக ரசம் வச்சுருக்கேன். தக்காளி ரசம். அப்புறம் ஒயிட் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி செய்ய கிலோவுக்கு ஒரு நானூறு கிராம் பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன். அதுபோல் ஒரு முந்நூறு கிராம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இது கோல் கரம் மசாலா எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் தாளிக்கிறதுக்கு ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுபோல் ஒரு கிலோவுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாயை நல்லா தண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நான் ஆம்பூர் ஸ்டைலில் தான் இப்போ பிரியாணி செய்ய போகிறேன். ஒரு கட்டு புதினா, மல்லித்தழை எல்லாமே எடுத்திருக்கேன். கிலோவுக்கு ஒரு ஐம்பது கிராம் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு லெமனும் புழிஞ்சு வச்சுருக்கேன். நான் இப்போ ரெண்டு ரெண்டரை கிலோ செய்ய போகிறேன். அதுக்குள்ளே ஜாமான் தான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுக்கலாம். கிலோவுக்கு ஒரு நானூறு கிராம் ஆயில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். அதுபோல் மட்டனையும் நல்லா ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மட்டன் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், புதினா தலையை போட்டு மல்லித்தலையை சேர்த்துக்கிறேன். கிலோவுக்கு ஒரு அஞ்சு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கசகசா எல்லாமே வச்சு அரைச்சிருக்கேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். தயிர் கிலோவுக்கு ஒரு ஐம்பது கிராம். காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். கிலோவுக்கு ஒரு பதினஞ்சு மிளகாய் சேர்த்துக்கலாம். கிலோவுக்கு ஒரு பழம் புழிஞ்சிக்கலாம்.
வேக வச்ச மட்டன் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாத்திரத்தில் தான் அரிசி எடுத்தேன். இதில் முக்கால் பாகம் தான் அரிசி எடுத்தேன். ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அளவு ஒரு பங்கு நான் தண்ணி சேர்க்குறேன். மட்டன் வேக வச்ச தண்ணி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். மூடியை போட்டு மூடிடலாம். அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். மட்டனில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம். மட்டன் தாளிச்சா கொஞ்சம் வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து கொஞ்சம் உளுந்து வடை, குக்கும்பர், ஆனியன், கேரட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தயிர் பச்சடி, பாயாசம், பால் பாயாசம் வச்சுருக்கேன். அப்புறம் அப்பளம்லாம் பொரித்து கவரில் கட்டியாச்சு. பிரியாணியே நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ஜாம், வடை, அப்பளம், மட்டன் பிரியாணி, மட்டன் தாளிச்சா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இதெல்லாம் தான் நம்ம வீட்டு வருஷ சாப்பாடு. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். எல்லாரும் வருஷம் கொடுக்க தான் வர போகிறாங்க, அதையும் பார்ப்போம்.
சரி சரி, நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். சரி சரி சரி, ஓகே சரி ஓகே. அது மாதிரி கேட்க கூடாதான். சரி ஓகே. ஆ சரி, ஓகே. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் கொடு.
இங்க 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 இங்க.
ஆ எல்லாம் முடியுங்க. உங்களுக்கு சாதம் முடியும்.